சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சென்னை கார்பரேஷனில் இருக்கின்ற விளையாட்டு மைதானத்தில் சில விளையாட்டு மைதானத்தை செயற்கை புல்தரையாக மாற்றிருக்காங்க. அந்த புல்தரைக்கு நம்ம கல்லூரி மாணவர்களோ அல்லது பள்ளி மாணவர்களோ அல்லது விளையாட்டு தம சம்மந்தமான நண்பர்களோ விளையாடும்போது ஒரு மணி நேரத்திற்கு ஒரு நபருக்கு நூற்றி இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க இப்பொழுதைய கார்பரேஷன். அது என்ன பார்த்தீங்கன்னா football, tennis, table tennis, shuttle, badminton இதுக்கெல்லாமே பெர் ஹவருக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் பெர் ஹெட்டுக்கு பதிக்க சார்ஜ் பண்ணுறாங்களே, இது ஏற்புடையதா? இது ஏன் திடீரென்று இந்த தமிழக அரசும் சென்னை கார்பரேஷனும் ஏழை எளிய மக்களுடைய வயிற்றில் அடிப்பதன் நோக்கம் என்ன?
இதை கட்டணத்தை வசூல் பண்ணுறதுக்குன்னுட்டு ஒருத்தன்ட்ட கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க.
ஆமாம்.
அவன் பாதிக்கு பாதி கருணாநிதி வீட்டுக்கு கொடுத்துடணும், மு க ஸ்டாலின் வீட்டுக்கு கொடுத்துடணும்னுட்டு கண்டிஷன் போடுவாங்க.
ம்
அப்படி தான் ஒருத்தன் கான்ட்ராக்ட் எடுப்பான்.
ம்
சரி, அதில் வந்து ஒரு நாலு கோடி ரூபா வசூலாச்சுன்னா ரெண்டு கோடி ரூபா கருணாநிதி குடும்பத்துக்கு வந்துடும். மீதி ரெண்டு கோடி ரூபா அவன் ஆளுகள் வச்சு அவன் சாப்பிடுவான். அது கட்சிக்காரனுங்க சாப்பிட்றதுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்க இந்த பாலிசை. இதுக்கு முன்னாடியெல்லாம் கிரவுண்டில் விளையாடுறதுக்கு காசே கிடையாது, free free காசு கிடையாது.
free free total free. ஆமாம்,
இப்போ மட்டும் என்னத்துக்கு அப்படி காசு? சரி, இப்போ செயற்கை அரங்கு அமைச்சிருக்கு, செலவாகிருக்கு. அரசாங்கத்தில் பணம் எதுக்கு இருக்குது? வரி, மக்கள் வரி எதுக்கு கட்டுறாங்க?
நிறைய இருக்குது.
இப்போ வந்து விளையாட போகிற பிள்ளைங்க எல்லாம் வெளிநாட்டு பிள்ளைங்களா? இந்திய பிள்ளைங்களை, தமிழ்நாட்டு பிள்ளைங்க தானே, தமிழ்நாட்டில் வரி கட்டுறவங்க தானே.
தமிழ்நாடு மாநில
ஏன் அவங்களுக்கு ஒரு விளையாட்டு கிரவுண்டு இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஃப்ரீ? பள்ளிக்கூடமே ஃப்ரீ, பள்ளிக்கூடம் ஃப்ரீயாக தானே இருக்குது தமிழ்நாட்டில்.
படிப்பு, கல்வி ஃப்ரீ.
கல்லூரியெல்லாம் ஃப்ரீயாக தானே இருக்குது. அப்போ விளையாட்டு கிரவுண்டுக்கு எதுக்கு காசு வாங்குறீங்க? வசூல் எதுக்கு பண்ணுறீங்க? கோயில் இருக்குது பாருங்கள், கோயில் கோயில் ஃப்ரீ.
ம்
ஆனால் இவன் எடுத்துக்கிட்டு அது வசூல் டிக்கெட் போடுறான்.
தரிசனம் ஃப்ரீயா
இவன் ஒரு கோயிலில் டிக்கெட் போடுறான், உண்டி வச்சுருக்குன்னா அது கவர்மெண்ட் கோயில்னு அர்த்தம்.
நூறு ஐநூறு ஆயிரம். ம்
ஒரு கோயிலில் உண்டி இல்லை, வரி போட இல்லைன்னா அது வந்து தனியாரே அந்த கோயில் நடத்துகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ கவர்மெண்ட்டு எங்கேயுமே வசூல் தான். இந்த வசூல் எதுக்குன்னா அவங்க சம்பாதிக்கிறதுக்கு, அவங்க அவங்க பங்குக்கு.
ம் கட்சிக்காரங்க மாதிரி
இவன் வசூலுக்கு பில்லெல்லாம் கொடுத்துருவாங்க. பாமரர்கள் என்ன நினைப்பாங்க, அதான் ரசீதெல்லாம் கொடுத்துட்டாங்களே, இதில் ஒன்றும் ஃப்ராடு இல்லை அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
ரசீதெல்லாம் கொடுத்துருவாங்க, அது பணம் கூட கவர்மெண்ட்டு கசானாவில் வந்துடும்.
ம்
அவங்க அதை ஒரு திட்டம்னு சொல்லி வெளியே எடுத்து அதில் பாதியை பாக்கெட்டில் போட்டுருவாங்க. அல்லது அவங்க அதை கணக்கே பொய் கணக்கு எழுதி வைப்பாங்க. அப்படி மொத்தத்தில் சம்பாதிக்கிறதுக்காகத்தான் திமுக அரசாங்கம் இருக்குது. அதனால தான் அந்த பிளே கிரவுண்டுக்கு இவ்வளவு வரியை போடுறாங்க. இன்னும் ஒன்று கேவலமாக ஒரு வரி வசூல் பண்ணுறாங்க பாருங்கள்.
ம்
ரோட்டு ஓரமாக நின்றுக்கிறாங்க டிராஃபிக் போலீஸுங்க. ஒவ்வொரு வண்டியாக மடக்கி ஆயிரம் ரெண்டாயிரம்னுட்டு அதுவும் சம்பாத்தியம்தான். அது அமை ஆமாம், அமைச்சர் கேட்குறாங்க, போலீஸ்காரங்க அமைச்சர் கே அவங்க கேட்குறாங்க, ஐயா ஒரு நாளைக்கு இவ்வளோ வசூல் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு.
ஹெல்மெட் இல்லைன்னா ஆயிரம் ரூபாய்.
இப்படி எவ்வளவு பிடுங்க முடியுமோ அந்த உதயநிதி சொன்னார், உங்கள் அப்பா விட்டு பணமா கொடுங்கன்னுட்டு.
ம்
அப்போ அவ்வளவு பசி, அவ்வளவு இது இருக்குது அவருக்கு, கொடுங்க கொடுங்க அப்படின்னுட்டு.
ம் ம்.
அதாவது இந்த சில குடிகாரன் குடிக்கிறதுக்கு பணம் வேணும் வேணும்னுக்கிட்டு ரொம்ப இது பண்ணுவான், ஐயா வெறி பிடிச்சு அலைவான்.
வெறி பிடிச்சி வீட்டிலலாம் எல்லாரையும் கடிப்பான், வெட்டுவான், குத்துவான்.
அதே ஆமாம் அதே கடி ஆமாம் ஆமாம் அதே மாதிரி திமுக பண சம்பாத்தியத்தில் வெறி பிடிச்சு அலையுது. அதனால தான் இந்த கிரவுண்டில் விளையாடுறதுக்கே அவ்வளவு வரி போடுறது தேவையா? ஏன் நம்ம பிள்ளைங்களை நம்ம இலவசமாக விளையாட விடலாமே, அது ஒரு வாட்டி செலவு பண்ணுறது தானே, அதில் என்ன இருக்குது? தேவையே இல்லை. அதுபோல் வரி நாலு மடங்கு கூட்டிட்டாங்க, மின் கட்டணம் நாலு மடங்கு பத்து மடங்கு கூட்டிட்டாங்க மின் கட்டணத்தை, எல்லாம் பால் விலையை கூட்டிட்டாங்க, எல்லாம் எல்லாம் வசூல் தான். எல்லாம் வசூல் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு பெண்களுக்கு இலவசமாக பஸ்ஸில் விடுறோம், ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்.
ஓ,
அதுக்கு மாதம் மாதம் பத்தாயிரம் கோடி கடன் வாங்குறாங்க.
தமிழக அரசு.
ஆமாம், ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் கோடி, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு.
ஓப்பா. ம் ம்
அப்போ மூணு லட்சத்து அறுபதாயிரம் கோடி இப்போ மூணு வருஷத்தில் வாங்கியிருக்காங்க. மூணு லட்சம் அறுபது ஏற்கனவே நாலு லட்சத்தி எண்பத்தாயிரம் கோடி கடன் இருக்குது அதிமுகவில் அப்படின்னுட்டு வந்த உடனே ஸ்டாலின் சொன்னார்.
ம் ம். சொன்னாரம்மா.
இப்போ நாலு மூணு ஏழு எட்டு ஒன்பது பத்து லட்சம் ஆயாச்சு.
இது யார் அடைப்பா?
யார் அடைக்கிறது? மக்கள் தான் அடைக்கணும். மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு என்னங்க அப்படிங்க. நீங்கள் தான் அடைக்கணும். எப்படி அடைப்பாங்க? விலைவாசியை கூட்டுவாங்க, மின் மீண்டும் மின் கட்டணத்தை கூட்டுவாங்க, ஆமாம் சொத்து வரியை ஏற்றுவாங்க.
சொத்துரி ஏற்றுவாங்க.
அதான் எல்லாம் ஏற்றுறது. இது அவங்க கை செலவுக்கு ரூபா பத்தலை. அதான் மு க ஸ்டாலின் கேட்டார்ல, உன் அப்பா விட்டு பணமா கூடுன்னு கை அரிக்குது.
ம் ம்
அவங்க திமுகவினுடைய கை அரிப்புக்கு பணம் பத்தலை, அதனால தான் கிரவுண்டில் வசூல் பண்ணுறாங்க. நாளைக்கு உங்ககிட்ட தான் வசூல் பண்ணுவாங்க இந்த கடனை எல்லாம்.
ம் ம்.
அதனால் இந்த திமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய தமிழகத்துக்கு விரோதமான ஒரு சக்தி. ஒவ்வொரு தமிழனுடைய விரோத சக்தி திமுக. திமுகவை தூக்கி எறியணும் இந்த ஒரு விரல் வாக்கில், ஒற்றை விரல் புரட்சியில் திமுகவை தூக்கி எறியலைன்னா நம்முடைய குடும்பம், நம்முடைய சந்ததி உருப்படாது.
ஒற்றை விரல் புரட்சியில்
சாராயத்தில் என்ன பண்ணுறாங்க பாருங்க, சாராயத்தை எதுக்கு ஊத்துறாங்க? அது என்ன கவர்மெண்ட்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி வருதுங்கிறதுக்காக? இல்லை, கவர்மெண்ட்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி வந்தால் ஒரு லட்சம் கோடி அவங்களுக்கு நேரடியாக வருது ஆலை நடத்துறதுனால. தயாரிக்கிறாங்கல்ல, அதில் ஒரு லட்சம் கோடி, ஐம்பதாயிரம் கோடியை கவர்மெண்ட்டில் கஜானாவில் போட்டு அதில் இருபத்தாயிரம் கோடியை கையில் எடுத்துருவாங்க.
காலி பாட்டில் பத்து ரூபா,
ஆமாம், காலி பாட்ரு அது இது இன்னிக்கிட்டு சைட் டிஷ்ஷுக்கு ரேட்டு அது இது இன்னிக்கிட்டு எல்லாம் மொத்தத்தில் பராண்டல் தான், கொள்ளையடிக்கிற ஆட்சி தான் இது.
சைட் டிஷ்ஷு,
இப்போ இந்த அப்போ அப்போ சாராயம் அப்படி பணம் பிடுங்குறாங்க சாராயத்தில். உங்களுடைய குடும்பத்தில் வாரிசுங்களை என்ன பண்ணுறாங்க, என்ன ஆகும்? உங்கள் பிள்ளைங்க, உங்கள் பேரன் பேத்திங்கெல்லாம் நாளைக்கு தெருவில் கிடந்து உருளுவாங்க.
எதிர்காலம்.
இப்படி ஒரு கேவலம் தேவையா? நம்ம குடும்பம், நம்முடைய சந்ததி நாசமாகணுமா, மோசமாகணுமா? திமுக வேணுமா?
திமுக வேண்டான்னு முடிவு எடுக்கணும். திமுக வேண்டான்னு முடிவு எடுக்கலைன்னு வைங்க, நாம் உருப்பட முடியாது.
Okay sir, thank you.